வணக்கம். இன்றைக்கு நெத்திலி மீனை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய மாமிச உணவுகளில் உயர்தரமான புரதச்சத்தை கொண்டது மீன்கள். அது மட்டும் இன்றி omega three fatty acid, folic acid, zinc, vitamin B twelve, vitamin D போன்ற சத்துக்களும் சைவ உணவை காட்டிலும் இந்த மீன் உணவுகளில் அதிக அளவு உள்ளன. அந்த வகையில் நெத்திலி மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் எண்ணற்ற நோய் பாதிப்புகளை தடுக்க முடியும். இதில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், vitamin B complex, vitamin D, vitamin E, vitamin K, omega three fatty acid, folic acid, potassium, magnesium, phosphorus, selenium, antioxidants போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. பொதுவாக மீன்களை எண்ணெயில் பொரித்து வறுத்து உட்கொள்வதை விட வேக வைத்து எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நெத்திலி மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, நெத்திலி மீனில் விட்டமின் பி டுவெல் சத்து நிறைந்துள்ளது. இந்த விட்டமின் பி டுவெல் ஆனது நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு அவசியம் தேவைப்படும் ஒன்றாகும். இம்மீனை உணவில் சேர்த்துக் கொள்வதால் நரம்பு பலவீனம், நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதை தடுத்து நரம்புகளை பலப்படுத்த உதவும். இரண்டு, நெத்திலி மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் போன்ற நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கச் செய்யும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்கள் வருவதை தடுத்து இதய ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கும். மூன்று, மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதற்கு நெத்திலி மீன் சிறந்தது. இதில் புரதச்சத்து, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதற்கும் ஞாபக மறதி, அல்சைமர் போன்ற பாதிப்புகளை குறைத்து நினைவாற்றல் திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. மன அழுத்தம், பதட்டம் போன்ற பாதிப்புகளை குறைப்பதற்கும் உதவுகிறது. நான்கு, நெத்திலி மீனில் calcium, phosphorus, vitamin D, magnesium போன்ற சத்துக்கள் அதிக அளவு உள்ளன. இது எலும்பு தேய்மானம் ஏற்படுவதை தடுக்கிறது. இம்மீனை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் வயதான பிறகு ஏற்படும் மூட்டு வலி, கை கால் வலி, கால்சியம் குறைபாடு போன்றவற்றை குறைத்து எலும்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. ஐந்து, கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் நெத்திலி மீனில் நிறைந்துள்ளன. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கண் நரம்புகளை வலுப்படுத்தும், கண்புரை ஏற்படுதல், கண் பார்வை மங்குதல் போன்ற பாதிப்புகளை தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஆறு, நெத்திலி மீனில் தரமான புரதச்சத்து அதிக அளவு நிறைந்துள்ளது. இது தசைகள் வலுவடைய உதவுகிறது. குறிப்பாக வளரும் குழந்தைகள் இம்மீனை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் மூளை, கண்கள், எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கும் உதவுகிறது.
ஏழு. நெத்திலி மீனை எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் உள்ள இரும்புச்சத்து, விட்டமின்கள் போன்றவை இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இதனால் இரத்த சோகை குறைய உதவுகிறது. எட்டு. கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவின் வளர்ச்சிக்கும் அவசியம் தேவைப்படும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நெத்திலி மீனில் நிறைந்துள்ளன. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் இ, ஃபோலிக் அமிலம் போன்ற முக்கிய சத்துக்கள் உள்ளதால் தாயின் ஆரோக்கியத்திற்கும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுகிறது. பெண்களுக்கு பிரசவத்திற்கு பிறகு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்கிறது. ஒன்பது. நெத்திலி மீனில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. பத்து. சரும ஆரோக்கியத்திற்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் சிறந்தது நெத்திலி மீன். சருமம் மற்றும் தலைமுடிக்கு தேவையான விட்டமின்கள், இரும்புச்சத்து, செலினியம் போன்றவை நிறைந்துள்ளதால் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. சருமத்தில் ஏற்படும் அலர்ஜி, சுருக்கம், வறட்சி போன்றவற்றை குறைக்கவும் சருமத்தை பளபளப்பாக வைக்கவும் உதவுகிறது. தலைமுடி உதிர்வு பிரச்சனையை தடுத்து அடர்த்தியாக வளர்வதற்கு உதவுகிறது. பதினொன்று. நெத்திலி மீனில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. பனிரெண்டு. நெத்திலி மீனை உணவில் சேர்த்துக்கொள்வதால் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் நச்சுத்தன்மையை அதிகரிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. பல்வேறு வகையான புற்றுநோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. இவ்வாறு உடலிற்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கக்கூடிய சிறந்த மீன் வகை இந்த நெத்திலி மீன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.